தாரகை போலும் தலைத்தலை மாலை தழலறப்பூண் வீர எல்தனை விடுதிகண்டாய் விடில் என்னை மிக்கார் ஆரடியான் என்னில் உத்தரகோசமங்கைக்கு அரசில் சீரடியார் அடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே.
தலைமேல் விண்மீன்களைப் போன்ற தலைமாலைகளையும் நஞ்சுமிக்க பாம்புகளாகிய அணிகலன்களையும் உடைய வீரனே, என்னை விட்டு விடாதே. என்னை விட்டு விட்டால் அறிவொடுக்கமிக்க சான்றோர்கள் என்னை பார்த்து நீ யாருக்கு அடியவன், இப்படி இருக்கிறாய் என்று வினவுவாரானால் திருவுத்தரகோசமங்கையில் வீற்றிருக்கும் தெய்வீக பேரரசன் ஆகிய சிவபெருமானுடைய சிறப்பு மிக்க அடியார்க்கு அடியவன் என்று கூறி எல்லோரும் உன்னை பார்த்து சிரிக்கச் செய்து விடுவேன்.